அனைவருக்கும் வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் களம் பல விசித்திரங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. மோடி அவர்கள் மட்டுமே வந்து பாஜகவுடைய ஒரு பிரச்சார பீரங்கியாக செயல்பட்டு வருகிறார். வேற யாருக்கும் ஃபோக்கஸ் இல்லை, வேற யாரும் என்ன பேசுகிறாங்க ஏது பேசுகிறாங்கன்னு நமக்கு தெரியல. ஊடகங்களில் அதுவும் பெரிதாக காண்பிக்கப்படுவதில்லை. மோடி அவர்களுடைய அந்த பேச்சிலே என்ன தெரிகிறது என்று பார்ப்போம். அதாவது ஒரு கன்சிஸ்டன்சி இருக்கான்னு பார்த்தா அந்த கன்சிஸ்டன்சி இல்லை. அதாவது இப்போது ஒரு தேர்தல் பிரச்சாரம்னு வரும்பொழுது ஒரு விஷயத்தை வந்து நம்ம திருப்பி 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 ரீஏட்ரேட் பண்ண பண்ண தான் அது மக்கள் மனங்களிலே போய் பதியும். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பற்றி பேசினாங்கன்னா, ஊழலை பற்றி மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டே இருந்தார். பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, எல்பிஜி கேஸ் சிலிண்டர் விலை எப்படி உயர்ந்திருக்கிறது என்பதை பற்றி திருப்பி திருப்பி எல்லா இடத்துலையும் இதை தான் பேசிக்கொண்டே இருந்தார். அது மக்கள் மனதிலே அது தீம். அந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து தீம் அதுவாக இருந்துச்சு. அது வந்து ஒரு மக்களிடையே சென்று ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியது. அதே போல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் புல்வாமா தாக்குதலுக்கு பிறகு இந்தியன் நேஷனலிசம், அதாவது ஒரு வலிமையான பாரதத்தை எங்களால் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி மீண்டும் மீண்டும் அதையே தான் வந்து எல்லா இடத்துலையும் சொன்னாங்க. அது அவர்களுக்கு பலனை, நல்ல பலனை கொடுத்தது. வரலாறு காணாத அளவில் முந்நூற்றி மூன்று இடங்களிலே வெற்றி பெற்றது அந்த கூட்டணி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கன்சிஸ்டன்ட் மெசேஜிங் வந்து மிஸ்ஸிங். ஏன்னா எதை வைத்து பிரச்சாரம் செய்வது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துக்காட்டை என்னால் சொல்ல முடியும். இரண்டு நாட்களுக்கு முன்னால் பிரதமர் வந்து என்ன பேசினார் அப்படின்னா, காங்கிரஸுடைய இருக்கக்கூடிய திரு மன்மோகன் சிங் என்ன சொன்னார் தெரியுமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுக்குத்தான் நம்முடைய இந்தியாவில் இருக்கக்கூடிய வளங்களுக்கு முதல் உரிமை கொடுக்க வேண்டும்னு மன்மோகன் சிங் ரெண்டாயிரத்தி ஆறிலே பேசினார். காங்கிரஸ் இதைத்தான் செய்ய போகிறது, உங்கள் வளங்களை எல்லாம் எடுத்து இஸ்லாமியர்கள்கிட்ட கொடுக்க போகிறது என்று பேசினார். அதற்கு வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு கிளம்பியது. யாருமே எதிர்பாராத எதிர்ப்பு. இதற்கு முன்னால் வந்து பிரதமருடைய எந்த பேச்சுக்கும் இப்படிப்பட்ட எதிர்ப்பு கிளம்பவில்லை. இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, பாஜகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள் யாருமே வந்து இந்த பேச்சை வந்து ஆதரித்து அதே போல பேசல, பயந்துட்டாங்க. பிரதமருடைய அந்த பேச்சுக்கு ஏற்பட்ட எதிர்ப்பை கண்டு அஞ்சி ஸ்லோ டவுன் பண்றாங்க. அடுத்த நாள் என்ன பேசுறாரு பிரதமர்? ஹஜ் பயணத்திற்கு பாஜக அரசு தான் மிகப்பெரிய நன்மைகளை செய்திருக்கிறது, நிறைய பேரை வந்து ஹஜ் பயணத்திற்கு பாஜக தான் அனுப்பியிருக்கிறது என்று பேசினார். இதை கேட்ட எல்லாருக்கும் அப்படியே தலை கிர்ருன்னு சுத்திடுச்சு. நேற்று அப்படி பேசுறாரு, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, என்ன அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, காங்கிரஸ் ராமரை மதிக்கவில்லை, அயோத்தியில் கோயில் கட்டியிருக்கிறோம், அங்கு இருக்கக்கூடிய துறவிகளின் மனங்களை வந்து புண்படுத்தி விட்டது அப்படின்னு சொல்லி தேர்தல் பிரச்சாரத்திற்கு மதத்தை பயன்படுத்தினார். இதில் இன்னொரு புது ஸ்கிரிப்ட் என்ன கொண்டு வந்தார் அப்படின்னா, பட்டியலின பழங்குடியின மக்கள் உங்களுக்கு இருக்கக்கூடிய வளங்களை எல்லாம் எடுத்து காங்கிரஸ் முஸ்லீம் கிட்ட கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி பேசினார். இதுக்கு என்ன ஆதாரம், எப்படி கொடுப்பாங்க, யாராவது இதை பற்றி பேசியிருக்கிறார்களா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது இல்லாமல் என்ன பேசினார், மங்கள் சூத்ரா அப்படின்னு சொல்லி ஒரு கருத்தை சொன்னார். உங்களுடைய தாலி கயிற்றுகளை, தாலியை வந்து காங்கிரஸ் எடுத்து எல்லாருக்கும் கொடுத்து விடும் அப்படின்னு சொல்லி ஒரு இதை பேசி சென்டிமெண்ட்டாக பேசினால உடனே எல்லாம் அப்படியே சங்க பரிவாரங்கள் எல்லாம் அப்படியே புலங்காகிதம் அடைந்து, ஆஹா மாஸ்டர் ஸ்ட்ரோக், என்ன ஒரு பேச்சு அப்படி இப்படின்னாங்க. வந்தாங்க திருமதி priyanka gandhi. என்ன பேசினாங்க? மங்கள் சுத்ராவை பற்றி பேசலாமா நீங்கள்? என்னுடைய தாயார் தன்னுடைய மங்கள் சுத்ராவை இந்த நாட்டிற்காக இழந்தார். அப்படிப்பட்ட பாரம்பரியத்திலிருந்து நாங்கள் வருகிறோம். எங்களை பார்த்து நீங்கள் எப்படி வந்து இப்படிப்பட்ட ஒரு குற்றச்சாட்டை வைக்க முடியும்? என்னுடைய பாட்டி அவருடைய தங்கத்தை, அவருடைய மங்கள் சுத்ராவை இந்திய தேசத்திற்காக கொடுத்தார். சீனா போர் வந்தபோது அவங்க இதை எடுத்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையை எடுத்து விளக்கினார். அப்படியே காத்து போன பலூன் மாதிரி ஆயிட்டாங்க. பிரதமர் மீண்டும் அந்த மங்கள் சுத்ரா என்ற வார்த்தையை பயன்படுத்துவாரா என்று நமக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியும் திருமதி priyanka gandhi அவர்கள் கொடுத்த ஒரு பஞ்சினால ஒரு அப்படியே அந்த தேர்தல் பிரச்சார முழக்கத்தையே மாற்றிக்கிட்டாங்க. கர்நாடகாவில் பார்த்தீங்க அப்படின்னா, என்னை வந்து இது வந்து காங்கிரஸ் என்னை கேவலப்படுத்துவது தொண்ணூற்றி ஓராவது முறை ம் அப்படின்னு அழுதார் பிரதமர். priyanka gandhi போய் அடுத்த நாள் கேட்டாங்க கர்நாடகாவில், உங்களுடைய கண்ணீரை துடைக்க வேண்டிய பிரதமர் வேண்டுமா, இல்லை தினமும் கண்ணீர் சிந்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் வேணுமான்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன இவர்கள் வந்து கேவலப்படுத்திட்டாங்க, ஏளனப்படுத்திட்டாங்கன்ற பேச்சையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அந்த பிரச்சாரத்தையே முன்னெடுக்கவில்லை காங்கிரஸ். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது நேற்றைய பிரியங்கா காந்தியுடைய பேச்சு. ஸோ இப்போ அதை விட்டுட்டாங்க. நேற்று நேற்று அது அந்த கதை. இன்றைக்கி என்ன கதைன்னு பார்த்தீங்கன்னா, சாம் பிட்ரோடா இன்ஹெரிட்டன்ஸ் டேக்ஸை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல பா அவர் வந்து காங்கிரஸ் அமெரிக்காவில் பேசியிருக்காரு. காங்கிரஸ் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வர சொல்கிறது. உடனே எல்லாரும் வந்து இது வந்து மிகப்பெரிய செல்ஃப் கோலு அது இதுனாங்க. இன்றைக்கி பிரதமரும் வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வரணும்னு சொல்லி காங்கிரஸ் சொல்கிறது, உங்களுடைய சொத்து உங்களுடைய பணத்தை காங்கிரஸ் பிடுங்க நினைக்கிறது அப்படி இப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிஜேபி தான் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுத்திருக்கிறது என்ற உண்மை வெளிவந்திருக்கிறது. திரு அருண் ஜேட்லி அவர்கள் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரு. ஜெயந்த் சின்ஹா பாஜகவுடைய முன்னாள் எம்பி கொண்டு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அமித் மால்வியா எல்லாருக்கும் தெரியும் உங்களுக்கு, பாஜகவுடைய ஐடி செல், அந்த ஃபேக் நியூஸ் ஃபேக்ட்ரி என்று சொல்லக்கூடிய அதை வந்து தலைமை தாங்குவார். அவரே வந்து என்ன சொல்கிறாரு, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை வந்து கொண்டு வரணுன்றாரு. இன்றைக்கி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு திரு அமித் மால்வியா. என்ன போட்டிருக்காரு அப்படின்னா, இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட்டை போட்டிருக்காரு. என்ன பண்ணுறாரு, ரெண்டாயிரத்தி பதினாலு போட்ட ட்வீட்டை டிலீட் பண்ணிடுறாரு. எல்லாம் எடுத்து பாயிண்ட் அவுட் பண்ணுறாங்க. எப்படி நீ இப்போ வந்து இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் தப்புன்னு சொல்கிறீங்களே, ரெண்டாயிரத்தி பதினாலில் நீங்கள் தானே வரவேற்றிருக்கீங்க அப்படின்ன உடனே அந்த ட்வீட்டை டிலீட் பண்ணிட்டு ஓடிடுறாரு திரு அமித் மால்வியா. ஸோ பாஜக கூடாரம் கலகலத்து போயிருக்கிறது. எத்தை தின்னால் பித்தம் தெளியும் என்ற அந்த நிலையிலே கிறங்கி போயிருக்கிறார்கள். வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.